Welcome to ASPN Academy. இது ஜிகே பார்ட். ஜிகே பார்ட்டில் நம்ம எக்ஸ்ட்ரா டாபிக்ஸ் வந்து தனியாக பார்த்துட்டு வரோம். நம்மளோட தனியாக பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு அப்பார்ட் ஃப்ரம் புக்கு, அதாவது புக்கில் அங்கங்கே கொடுத்துருக்க பாயிண்ட்ஸ் எல்லாம் மொத்தம் கன்சாலிடேட்டடாக, அதாவது ஒரு பாலிட்டினா நீங்கள் என்னெல்லாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் அதில் அப்படின்ற மாதிரி தொகுத்து கொடுக்குற தொகுப்பு தான் இந்த பிளேலிஸ்ட். இது நம்ம சேனலில் இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு பாலிட்டிஸ் மட்டும் கிடையாது, ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி எல்லாத்துலேருந்தும் இப்போது முகலாயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை ஒரு ஃப்ளோ சார்ட் மெத்தடில் யாருக்கு அடுத்து யார் அந்த மாதிரி இப்படி எக்ஸ்ட்ராவாக அதை எப்படி ஈஸியாலாம் ஞாபகம் வச்சுக்கலான்ற எல்லாமே நம்மளோட சேனலில் வரப்போகுது. அதனால் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இந்திய அரசியல் அமைப்பில் இருக்கிற பகுதிகள். கான்ஸ்டியூஷனில் பகுதிகள், அட்டவணைகள், சரத்துக்கள் அப்படின்னு தனித்தனியாக இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஆல்ரெடி 8 அட்டவணைகள், நம்ம இதில் இருக்க 8 அட்டவணைகளை பற்றின ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு அடுத்தது இந்த பகுதிகளுக்கு வாங்க. ஒரு பாலிட்டி வந்து ஒருத்தவங்க நீங்கள் வந்து புக்கில் இருக்க லெசன்ஸை மட்டும் படிக்கிறது வந்து முக்கியம் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆர்டிகிள்ஸ்லேயும் முக்கியமான ஆர்டிகிள்ஸ், அது மாதிரி பகுதிகள், அட்டவணைகள் இதெல்லாம் முழுசாவே தெரிஞ்சிருக்கணும். இப்போது பொதுவாகவே பகுதி வந்து முத முதல்ல ஆரம்பிக்கும் போது 22 பகுதிகள் இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். இப்போ ஆனால் இது வந்து ஸ்டார்டிங்கில் இப்போ மொத்தம் எத்தனை பகுதிகள் இருக்கு அப்படின்னா நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல 25 பகுதிகள் இருக்கு. அப்போ பகுதி 23, பகுதி 24 அப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. மொத்தம் பகுதி 22 வரைக்கும் தான் இப்பயும் படிப்போம். இடையில இன்பிட்வீன்ல ஏ, பி, சின்னு சொல்லி ஒரு 3 பார்ட்டை ஆட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நான் உங்களுக்கு எடுக்கும்போதே சொல்லுவேன். அந்த இன்பிட்வீன்ல சேர்த்துருக்க அந்த 3 பார்ட்டையும் சேர்த்து தான் மொத்தம் 25 பகுதிகள்னு சொல்கிறோம். இப்போ கொஸ்டின் யாராச்சும் உங்ககிட்ட இந்திய அரசியலமைப்பின் பகுதி 24 என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, மொத்தம் 25 பகுதிகள் இருக்கு இல்லையா, அப்போ 24 என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா நீங்க யோசிக்க கூடாது. ஆக்சுவலா பகுதி 24 கிடையாது, பகுதி 24ன்னு ஒன்று கிடையாது. பகுதி 22 வரைக்கும் தான் காலமாக இருக்கும். இன்பிட்வீனில் 5A, 9A, 9B இப்படி சேர்த்துருப்பாங்க. இதுதான் வந்து அந்த எக்ஸ்ட்ரா சேர்க்கப்பட்ட 3 பகுதிகள். அதை பற்றி தான் டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு பகுதியாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பகுதி 1. பகுதி 1 எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, மாநிலம், அதாவது இந்தியாவில் இருக்கிற மொத்த ஒன்றியம் மற்றும் எல்லைகளை பற்றி சொல்லுது. ஒன்றியமும் அதன் எல்லைகளை பற்றியும் சொல்கிறது தான். எத்தனை மாநிலங்கள்லாம் சேர்ந்தது ஒரு இந்தியா, இதில் எத்தனை வகையான யூனியன் பிரதேசம் இருக்குது, மாநிலங்கள் இருக்குது, அதோட எல்லைகள்லாம் என்னென்ன, எது வரைக்கும் எந்த ஸ்டேட்டு, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில் சொல்கிறது தான் வந்து பகுதி 1. இந்த பகுதி 1ஓட ஆர்டிக்கிள் என்ன அப்படின்னா 1லேருந்து 4 வரைக்கும் இருக்கிறது தான் பகுதி 1. ஓகேவா? அடுத்தது பகுதி 2. பகுதி 2 எதை பற்றி சொல்லுது? பகுதி 2 ரொம்ப முக்கியமானது, குடியுரிமை. குடியுரிமை அதாவது சிட்டிசன்ஷிப். நம்ம இந்தியாவில் எப்போ இருந்து பிறந்தவங்களுக்கு குடியுரிமை ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க குடியுரிமை எப்படி வாங்குறது, வேற நாட்டிலேருந்து வர்றவங்க நம்ம இதில் எப்படி வந்து குடியுரிமையை வாங்கலாம். நம்ம ஏற்கனவே பாலிட்டியில் படிச்சிருப்போம். 5 வகையாக வந்து குடியுரிமையை பெறலாம், 3 வகையாக குடியுரிமையை இழக்கலாம் அப்படின்னு. அந்த எல்லாத்த பற்றியும் சொல்றது வந்து இந்த பகுதி 2. இதில் ஆர்டிக்கிள் என்ன, இந்த குடியுரிமைக்கான ஆர்டிக்கிள் வந்து 5 to 11. இது எல்லாத்தையும் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பகுதி 3. பகுதி 3 எதை பற்றி சொல்லுது அப்படின்னா அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்கிறது தான் பகுதி 3. இதுவும் ரொம்ப முக்கியமானது, நம்மளுக்கு தெரியும். அடிப்படை உரிமைகள்னா என்ன, எங்கேருந்து எடுக்கப்பட்டது எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். இதோட ஆர்டிக்கிள் என்ன அப்படின்னா 12லேருந்து 35 வரைக்கும். அப்படியே கண்டினியூஷனாக வரும். இங்கே என்ன முடியுதோ 11 வரைக்கும் இங்கே இருந்தால் அடுத்து 12லேருந்து 35 வரும், அடுத்து 36லேருந்து ஆரம்பிக்கும். அது தெரியும் இல்லையா உங்களுக்கு? அப்படிதான் வந்து அடுத்தடுத்த பகுதிகளில் வரும். அடுத்தது பகுதி 4. பகுதி 4ல எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னா அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை வழி நடத்தும் கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம காமனாக வந்து அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஜஸ்ட் ஒரு இது மட்டும் ஐடியாஸ் மட்டும் கொடுக்குற மாதிரி ஒரு இதுதான் வந்து இது. கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து சஜஷன் சொல்லலாம். ஓகேவா? அதை எடுத்துக்கணுன்ற அவசியம் அவங்க கிடையாது. ஆனால் ஒரு ஐடியா கொடுக்கலாம், ஒரு சஜஷன் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இது வச்சுருக்காங்க கைடன்ஸ்க்காக இது. சரியா? இது எதில் இருக்குன்னா பகுதி 4ல இருக்குது. இதோட ஆர்டிக்கிள் என்ன அப்படின்னா ஆர்டிக்கிள் 36ல இருந்து 51 வரைக்கும். அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள்னு சொல்லலாம், இல்லை வழி நடத்தும் கோட்பாடுகள் அப்படி எது வேணாலும் சொல்லலாம். அடுத்தது பகுதி 5.
பகுதி 5 எதை பத்தி சொல்லுது அப்படின்னா மத்திய அரசு. பகுதி 5 வந்து மத்திய அரசு சம்மந்தப்பட்டது. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நிறைய இவ்வளவு இருக்கே வருமான்னு தோணும் உங்களுக்கு. நீங்கள் 2-3 வாட்டி இதுக்கு வந்து இதுதான் அப்படின்றத நீங்கள் மைண்டில் நின்று படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாயிரும். நான் உங்களுக்கு இதுக்கு தனியாக ஒரு ஷார்ட்கட் வீடியோவும் கொடுக்குறேன், எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத தனியாக ஷார்ட்கட் வீடியோவும் நான் கொடுப்பேன் பின்னாடி. ஓகே, மத்திய அரசை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் சொல்கிறது வந்து பகுதி 5. இதோட ஆர்டிக்கிள் என்ன அப்படின்னா ஆர்டிக்கிள் 52லேருந்து ஆர்டிக்கிள் 151 வரைக்கும் இருக்கிறது மத்திய அரசை பற்றி சொல்கிறது. நம்மளுக்கு தெரியும், குடியரசுத் தலைவருக்கு ஆரம்பிக்கும் அந்த ஆர்டிக்கிள் 52, அப்படியே அடுத்தடுத்து துணை குடியரசுத் தலைவர், பிரதமருக்குன்னு சொல்லி ஆர்டிகிள்ஸ் போய்கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான பாயிண்ட்பா, பகுதி 4 இதோட முடிஞ்சு போயிடாது. சரியா? பகுதி இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பகுதி 4A அப்படின்னு ஒன்று புதுசாக ஆட் பண்ணாங்க. அதுதான் என்னது? அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள். நீங்க பகுதி 4 எழுதுனத உடனே அதுக்கு அடுத்து பகுதி 4Aவை எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் பகுதி 5 எழுதிக்கலாம். சரியா? அடிப்படை கடமைகள் இடையில தானே சேர்த்தாங்க இந்திரா காந்தி அம்மா பீரியட்ல. அந்த அடிப்படை கடமைகளை அந்த 4ல 4Aவா சேர்த்துருக்காங்க. இதுதான் வந்து அடிப்படை கடமைகள். இதுக்கான ஆர்டிகிள் வந்து 51A. ஆல்ரெடி ஆர்டிகிள் 51 இங்க இருக்கு பாருங்க. இந்த 51ல ஏ அப்படின்னு ஒன்று டிவிஷனா போட்டு இந்த அடிப்படை கடமையை சேர்த்துருக்காங்க. அப்ப தெரியுதா உங்களுக்கு? எந்த பகுதியும் மாத்தல. புதுசா ஒன்று ஆட் பண்ணும்போது இருக்கிற பகுதியிலேயே ஏ அப்படின்னு போட்டு ஆட் பண்ணிக்கிறாங்க. இருக்கிற ஆர்டிகிள்லேயே இன்னொரு ஏ அப்படின்னு போட்டு அது கூட சேர்த்துக்கிறாங்க. அதனாலதான் நம்மளுக்கு பகுதி 22ன்றது 22ஆவே இருக்கு. இடையில தான் நம்ம நிறைய சேர்த்துருக்கோம். ஓகேவா? அடுத்து பகுதி 5 என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்தது பகுதி 6. பகுதி 6 எதை பத்தி சொல்லுது? மத்திய அரசை பத்தி பகுதி 5 சொல்லுச்சுன்னா இது மாநில அரசு. பகுதி 6 வந்து மாநில அரசு. ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்ல யார் யாரெல்லாம் இருப்பாங்க, எப்படியெல்லாம் நிர்வாகம் நடக்கும், யாருக்கு கீழே யார் இருப்பாங்க அப்படிங்கிற மொத்த ஹையரார்கி, அவங்களோட பதவி, அவங்களோட சம்பளம், அவங்களோட சிறப்பு சலுகைகள் எல்லாத்த பற்றியும் சொல்றது பகுதி 6. ஆர்டிகிள் 152ல இருந்து ஆர்டிகிள் 237 வரைக்கும் இருக்கிறது வந்து பகுதி 6. அடுத்தது பகுதி 7. இந்த பகுதி 7 என்ன ஆயிருச்சுன்னா, டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ இல்ல. பகுதி 7 வந்து கேன்சல் பண்ணப்பட்டு விட்டது. எப்போ அப்படின்னா, 1956ல 7வது சட்ட திருத்தத்தின் மூலமா இந்த பகுதி 7வே தூக்கிட்டாங்க. ஏன்? அது என்ன இருந்துச்சு? எதுக்காக அத தூக்குனாங்க அப்படின்னா, ஆக்சுவலா என்னன்னா, இந்த பகுதி 7ன்றது பி தகுதி மாநிலங்கள்னு சொல்லுவாங்க. மொத முதல்ல நம்ம பிரிட்டிஷ் வந்து சுதந்திரம் குடுத்துட்டு போன பிறகு என்ன பண்ணாங்கன்னா, மாகாணமா அவங்க பிரிச்சு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட குடுத்துட்டு போனதுக்கப்புறம், நம்ம இதுல பிரிச்சாங்க இல்லையா? அத எப்படி பிரிக்கிறோம்? மொழி வாரியா பிரிப்போமா? இல்ல எந்த வகையில பிரிப்போன்ற ஒரு டிஸ்கஷனே ரொம்ப வருஷம் போயிட்டு இருந்துச்சு. ஒரு 5, 6 வருஷத்துக்கு. அப்ப என்னன்னா, மாநிலங்கள இவங்க ஏ, பி, சின்னு 3ஆ பிரிச்சு வச்சிருந்தாங்க. ஏவெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லி இந்தியாவோட இணையிற மாநிலங்கள். பி எல்லாம் இந்த மாதிரி. அப்படி பி தகுதி வந்து சாரி, எந்த மாநிலங்களுக்கு குடுத்திருந்தாங்க அப்படின்னா, சுதேச அரசுகள் இருந்தாங்க இல்லையா? நெறைய சுதேச அரசுகள் இருந்தாங்க. சமஸ்தானங்கள் இருப்பாங்க. சமஸ்தானங்கள் இந்த மாதிரி தனித்தனியா பிரிஞ்சிருந்தாங்க. அவங்கலாம் வந்து இந்தியாவோட ஃபர்ஸ்ட்டு வந்து ஜாயின் பண்றதுக்கே ஒத்துக்கல. அதுக்கப்புறம் சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் என்ன செஞ்சாரு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆஃபர் குடுத்து இணைச்சிருப்பார். இல்லையா? இணைச்ச உடனே எப்போ 1956ல தான் மொழிவாரி மாநிலங்கள் சட்டம் கொண்டு வந்து பிரிச்சிருப்பாங்க. மாநில வாரியா பிரிச்சிருப்பாங்க. இப்பதான் இந்த 56ல தான் இந்தியாவ முழுசா ஒன்றிணைச்சதேவும். இந்தியாவோட மேப் இதுதான். இது இந்தந்த ஸ்டேட்லாம் எங்க கூட இணைஞ்சிருச்சு. இந்தந்த மாகாணம்லாம் இணைஞ்சிருச்சுன்னு சொல்லி, இந்தியாவோட மேப் இதுதான் அப்படிங்கிறத வந்து டிஃபைன் பண்ணது 56ல தான். அதுல காஷ்மீருக்கு மட்டும் சிறப்பு அந்தஸ்து குடுத்து சேர்த்து வச்சிருந்தோம். இதுதான் நடந்துச்சு. அப்போ அந்த 56ல என்ன பண்றாங்கன்னா, அதுக்கு முன்னாடி 47ல சுதந்திரம் குடுத்து 56 வரைக்கும் பி தகுதி மாநிலங்கள்னு சொல்லி ஒரு லிஸ்ட் வச்சிருந்தாங்கல்ல. அவங்கலாம் யாரு? இந்தியாவோட இணையாம இருந்தவங்க. அவங்கள தான் இப்ப இணைச்சிட்டோம் இல்லையா? அப்போ இந்த பகுதியே தேவையில்ல. ஓகேவா? 56 7வது சட்ட திருத்தத்துல இந்த பி தகுதி மாநிலங்கள்னு தனியா குடுத்திருந்த பகுதி 7 கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல பகுதி 7ங்கிற ஒண்ணே கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பகுதி 8. பகுதி 8 எதை பத்தி சொல்லுது? பகுதி 8 யூனியன் பிரதேசம். 5 வந்து மத்திய அரசு, 6 மாநில அரசு, 7 கிடையாது, 8 யூனியன் டெரிட்டரிஸ், யூனியன் பிரதேசங்கள்.
யூனியன் டெரிட்டரிஸ்னா என்ன, எதுக்காக மற்றதெல்லாம் ஸ்டேட்டாக இருக்குது, இது மட்டும் யூனியன் பிரதேசமாக இருக்குது, ஏன் அந்த நிலப்பகுதியில் வந்து யூனியன் பிரதேசமாக பிரித்தாங்க, எல்லா டீட்டெயிலும் நான் லெசன் வீடியோஸில் உள்ளே கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து 10th 12th polity வீடியோஸில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஓகே, இதோட ஆர்டிகிள் என்ன? யூனியன் பிரதேசங்களை பற்றி சொல்கிற ஆர்டிகிள் பகுதி 8ல் இருக்கிறது வந்து 239 முதல் 242 வரை. ஆர்டிக்கிள் யூனியன் பிரதேசத்துக்கான ஆர்டிக்கிள் 239லேருந்து 242 வரைக்கும். ஓகே, அடுத்தது பகுதி 9. பகுதி 9 எதை பற்றி சொல்லுதுன்னா பஞ்சாயத்து, பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பஞ்சாயத்து உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பஞ்சாயத்தை பற்றி சொல்கிறது எல்லாமே பகுதி 9ல் வந்துடும். ஆர்டிகிள் வந்து 243லேருந்து 243 ஓ வரைக்கும். ஓ சரியா, இப்படி போட்டுக்கலாம், ஓ வரைக்கும். இந்த 243லேயே A B C D E F G H I J K L M N O அப்படி இருக்குது வரிசையாக. அதுலேயே அந்த ஓ வரைக்கும் இருக்கிறது எல்லாமே பஞ்சாயத்து ராஜை பற்றி சொல்லுது. இப்போ அந்த 9ல பாருங்க, 9A அப்படின்னு ஒன்று இருக்கு. இதெல்லாமே புதுசாக ஆட் பண்ணது. நகராட்சியை பற்றி சொல்றது இது. நகராட்சியை பற்றி சொல்றது. இதோட ஆர்டிக்கிள் 243 பி. ஓ வரைக்கும் இங்கே வந்துருதா, இங்கே பி, பியில் இருந்து 243 ZG வரைக்கும் பாருங்க. உள்ளேயே டிவிஷன் டிவிஷன் இருக்கு திரும்ப திரும்ப. ஏபி ஏசி ஏடி அப்படியும் இருக்கு இல்லை, அவ்வளோ இதில் இந்த ZG அது வரைக்கும் இருக்கிறது நகராட்சியை பற்றினது தான். அடுத்தது 9Bன்னு ஒன்று இருக்கு. இது இந்த கூட்டுறவு சங்கங்களை பற்றி சொல்றது தான் 9B, கூட்டுறவு சங்கங்கள். பஞ்சாயத்து ராஜு கீழே தான் இதெல்லாம் வருது. அதான் 9 வந்து பஞ்சாயத்து, 9A நகராட்சியை பற்றினது, 9B கூட்டுறவை பற்றினது. இதோட ஆர்டிக்கிள் என்ன? 243 ஹச்சில் ஆரம்பிச்சு 243 ZT இது வரைக்கும் இருக்கிறது தான் 9B. சரியா? இந்த மாதிரி தான் நான் சொன்னேன் இல்லையா, பகுதி 9 இருந்தது, ஏயும் பியும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. இது புதிதாக சேர்க்கப்பட்ட பகுதிகள். இது ரொம்ப முக்கியம்பா இந்த 9ன்றது. இதை நீங்கள் நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பகுதி 10.
பகுதி 10. பகுதி 10 எதை பத்தி சொல்லுது அப்படின்னா பழங்குடியினர், அதாவது பழங்குடியினர்களுக்கான சிறப்பு சலுகைகள், அவங்களுக்கான என்னென்ன சட்டங்கள் இருக்கு, அவங்களுக்கான தனி சிறப்பு ஒதுக்கீடெல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த பழங்குடியினர் மக்களை பற்றியும் அவங்க வாழ்கிற இடங்கள் பகுதிகளை பற்றி டிஃபைன் பண்ணுறது தான் 10. 10 பழங்குடியினர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்டிகிள் வந்து இவங்களுக்கு ஆர்டிகிள் என்ன? பகுதி 10க்கு ஆர்டிகிள் 244லேருந்து 244A வரைக்கும். சரியா? இது வந்து பகுதி 10. பகுதி 11. பகுதி 11 வந்து மத்திய மாநில அரசு உறவுகள். மத்திய மாநில உறவுகள் அப்படின்னு மட்டும் போட்டுக்கோங்க. அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உள்ள அதிகார பிரிவு எப்படி பகிர்றாங்க, என்னென்ன உறவு இருக்கு, அவங்க எந்தெந்த விஷயமெல்லாம் மாநிலத்துக்கு கொடுப்பாங்க, நம்ம மாநிலம் எதெல்லாம் மத்திய அரசுக்கு செய்யணும், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் சொல்றது வந்து பகுதி 11ல இருக்கு. இதோட ஆர்டிகிள் 245ல இருந்து 263 வரைக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பகுதி 12. பகுதி 12. பகுதி 12 எதை பத்தி சொல்லுது அப்படின்னா நிதி, ஒரு நாட்டோட நிதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து தொடர்பானது. ஓகேவா? அந்த சொத்துங்களே நிறைய வகையான சொத்துக்கள் இருக்கு. அப்புறம் ஒப்பந்தங்கள், இது சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து வர்றது வந்து இந்த பகுதி 12ல வரும், ஒப்பந்தங்கள். இதோட ஆர்டிக்கிள் என்ன அப்படின்னா, இதெல்லாம் வந்து லெஸ் இம்பார்ட்டன்ட் இருக்கிறது தான் பகுதி 12 எல்லாம். பட் ஆனால் தெரிஞ்சுக்கிறணும் நம்ம. ரொம்ப டஃப்பாக கேட்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆர்டிக்கிள் 264லேருந்து 300A வரைக்கும் இருக்கிறது எல்லாமே பகுதி 12 கீழே தான் வரும். பகுதி 12, 264, 300A. அடுத்தது பகுதி 13. பகுதி 13 எதை பற்றி சொல்லுது? 13 வந்து வணிகம் மற்றும் வர்த்தகம், அதாவது இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடான விஷயங்களை பற்றி ஃபுல்லாக சொல்கிறது எல்லாமே வர்த்தகம். எது? விதின் இந்தியா. ஓகேவா? இந்திய பிராந்தியத்துக்குள், இன் இந்தியா, இந்தியாவுக்குள்ள நடக்கிற வணிகம், வர்த்தகம், அதை பற்றின ஃபுல்லாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் இந்த பகுதி 13. இதோட ஆர்டிக்கிள் என்ன அப்படின்னா ஆர்டிக்கிள் 301லேருந்து 307 வரைக்கும் இருக்கிறது இதோட ஆர்டிக்கிள். இவ்வளோ ஆர்டிக்கிளுமே ஞாபகம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. நான் கடைசியில் எது முக்கியமான பகுதிகள்னு சொல்கிறேன், அதுவும் அதுக்குரிய ஆர்டிக்கிளை மட்டும் நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டா போதும். மற்றதெல்லாம் அந்த பகுதியில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க போதும். ஆர்டிக்கிள்லாம் தேவையில்லை, பட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பகுதி 14. 14 வந்து கவர்மெண்ட் சர்வீசஸ் இருக்கு இல்லையா? கவர்மெண்ட் சர்வீசஸ், அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த மாதிரி போஸ்டிங் இருக்கு இல்லையா? அதை பற்றின ஒரு இதுதான் வந்து பகுதி 14. அரசு கீழான பணிகள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அரசு தொடர்பான பணிகள், அரசுக்கு கீழே வேலை செய்கிற பணிகள், அரசு கீழான பணிகள் அப்படி கூட போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கான்செப்ட் தெரிஞ்சா போதும், யாரும் டிஃபைன் பண்ணுன்னு கேட்க போகிறது இல்லை. இந்த பகுதி 14க்கான ஆர்டிகிள் என்ன அப்படின்னா ஆர்டிகிள் 308 அதுலேருந்து 323 வரைக்கும் இருக்கிற ஆர்டிகிள் ஃபுல்லாகவே இந்த பகுதி 14 பற்றி சொல்கிறது தான். அடுத்தது இந்த பகுதி 14ல் ஒரு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணது இருக்கு. என்னதுன்னா 14A. 14A இது புதுசாக ஆட் பண்ணது. இது எதை பற்றினது அப்படின்னா தீர்ப்பாயங்கள். தீர்ப்பாயங்கள் தொடர்பான விஷயங்கள் எல்லாமே 14Aவில் இருக்கும். இதுக்கும் ஆர்டிகிள் இருக்கா அப்படின்னா ஆமாம், 323ல் நான் சொன்னேன்ல, அந்த 23 வரைக்கும் ஆல்ரெடி டிஃபைன் பண்ணிட்டாங்க. அதனால இதை 14Aவா சேர்க்கும்போது இந்த 323ல் இதை வந்து ஒரு டிவிஷனாக சேர்க்குறாங்க. 323லேருந்து 320, இந்த 323A வேற. ஓகேவா? 323Aவில் இருந்து 323B வரைக்கும். ஓகேவா? இது வரைக்கும் இருக்கிற ஆர்டிகிள்ஸ் எல்லாமே இந்த பகுதி 14Aவை பற்றி சொல்றது. இது தீர்ப்பாயம், இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பகுதி 15.
பகுதி 15 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஏன்னா தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். தேர்தல் பற்றி எந்த பகுதி சொல்லுது அப்படின்னு கேட்டால் பகுதி 15. இதுக்கான ஆர்டிகிள் என்ன அப்படின்னா ஆர்டிகிள் 324லிருந்து 329A வரைக்கும் இருக்கிறதான் தேர்தல் பற்றின தொடர்பான விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லுது. அடுத்தது பகுதி 16. பகுதி 16 எதை பற்றி சொல்லுது அப்படின்னா சிறப்பு வகுப்புகள், சிறப்பு வகுப்பினர் அப்படின்னு போட்டுக்கோங்க. அதாவது எஸ்சி, எஸ்டிஏ அந்த மாதிரி சிறப்பு வகுப்பினருக்கான சலுகைகள், இதை பற்றின டீட்டெயில், அவங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்க விஷயங்களை ஃபுல்லாக சொல்கிறது வந்து இந்த பகுதி 16ல தான். இதுக்கான ஆர்டிகிள் என்ன அப்படின்னா ஆர்டிகிள் 330லேருந்து ஆர்டிகிள் 342 வரைக்கும் இருக்கிறது சிறப்பு வகுப்பினருக்கான. பழங்குடியினர்னு சொல்ல முடியாது, தனியாக பழங்குடியினருக்குன்னு சொல்லி ஒரு ஆர்டிகிள் நம்மளுக்கு பகுதியே இருக்கு. என்ன சொன்னோம்? பகுதி 10 பழங்குடியினர்னு சொன்னோம். பகுதி 16 வந்து மற்ற சிறப்பு வகுப்பினருக்கான பகுதி. அடுத்தது பகுதி 17. பகுதி 17 எதை பற்றி சொல்லுது? அதிகாரப்பூர்வ மொழி. அதாவது நம்ம இந்தியாவுக்கான அதிகாரப்பூர்வ மொழி எது? அஃபிஷியல் லாங்குவேஜஸ், அதை பற்றிலாம் சொல்கிறோம் இல்லையா? ஆட்சி மொழின்னு சொல்லலாம், அதிகாரப்பூர்வ மொழின்னு சொல்லலாம். அதை பற்றி சொல்கிறது தான் வந்து பகுதி 17. இந்தியாவோட ஆட்சி மொழி எதுன்னு இன்ன வரையும் டிஃபைன் பண்ணலை. அதை பற்றின விளக்கம் கொடுக்கறது தான் வந்து பகுதி 17. இதோட ஆர்டிக்கிள் வந்து 343லேருந்து 351 வரைக்கும். அடுத்தது பகுதி 18. பகுதி 18 எதை பற்றி சொல்லுது? நெருக்கடி நிலையை பற்றி சொல்கிறது தான் பகுதி 18. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். நெருக்கடி நிலை 3 வகைப்படும். தேசிய நெருக்கடி, மாநில நெருக்கடி, நிதி நெருக்கடி. அந்த ஒவ்வொன்றும் எப்போ போடுவாங்க, இது வரைக்கும் எத்தனை தடவை போட்டிருக்காங்க, எது இன்ன வரைக்கும் போட்டதே இல்லை, இப்படி எல்லாத்தையுமே நம்ம லெசனில் பார்த்துருக்கோம். 10th பாலிட்டிலையும் 12th பாலிட்டிலையும் ஃபர்ஸ்ட் லெசன் போனீங்கன்னா அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் இருக்கும். நான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன், அதில் போய் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஆர்டிக்கிள் 352லேருந்து ஆர்டிக்கிள் 360 வரைக்கும் இருக்கிற எல்லாமே நெருக்கடி நிலையை பற்றி சொல்கிறது தான். அடுத்தது பகுதி 19.
பகுதி 19 எதை பத்தி சொல்லுதுன்னா, இதர வகை, அதாவது பேலன்ஸ் இதுல எல்லாம் சேராத விஷயம் ஏதாவது இருந்துச்சுன்னா, அந்த மிச்சம் மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே கடைசியில பகுதி 19ல போட்டு வச்சிருக்காங்க. சரியா? இதர வகை. அதுல எது இருக்குன்னு பர்டிகுலரா மென்ஷன்லாம் பண்ணல. எல்லாத்துலயும் மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் எதெல்லாம் விட்டு போயிருக்கோ அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றது வந்து இந்த பகுதி 19ல கொடுத்துருக்காங்க. இதோட ஆர்டிகிள் வந்து 361ல இருந்து 367 வரைக்கும். அடுத்தது பகுதி 20. பகுதி 20 ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன் அப்படின்னா சட்ட திருத்தத்தை பத்தினது. சட்ட திருத்தம். சட்ட திருத்தம் எந்த பகுதின்னு கேட்டா 20ன்னு சொல்லணும். நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக ஆவிக்கிற மாதிரி தான் இருக்கும். 15னா தேர்தல், 20னா சட்ட திருத்தம். சரியா? அந்த மாதிரி கொஞ்சம் ரவுண்ட் ஃபிகர்லாம் அப்படியே வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஆர்டிகிள் ஒன்னே ஒன்று தான், எல்லாருக்கும் நல்லா தெரியும். 368 தான் சட்ட திருத்தத்துக்கான ஆர்டிகிள். ஒரே ஒரு ஆர்டிகிள் தான்ப்பா. அதனால இது அடிக்கடி கேட்டுட்டே இருப்பாங்க. அடுத்தது பகுதி 21. பகுதி 21 எதை பத்தி சொல்லுதுன்னா, தற்காலிக மற்றும் இடைநிலையா போடுற கொஞ்சம் விஷயங்கள், தற்காலிகமா போடுற குழுக்கள், அப்புறம் சிறப்பு ஏற்பாடுகள், ஏதாவது ஸ்பெஷலா ஏதாவது இது பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை பூராமே இதுல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சிறப்பு ஏற்பாடுகள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பகுதி 21ல சொல்லப்பட்டிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு சின்ன விஷயமும், இப்போ ஒரு குடியரசுத் தலைவர் நம்ம தமிழ்நாட்டுக்கு வாராரு ஏதோ ஒரு ரீசனுக்காக, அவங்களுக்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு கொடுக்கணும், என்ன ரூல்ஸ் இருக்கு, அவங்கள கூட்டிட்டு வந்து கூட்டு போற வரைக்கும் என்னென்ன புரோட்டோகால்ஸ் இருக்கு, இது எல்லாமே சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கும். அதுபடி தான் ஃபாலோ பண்ணணும் அவங்க. சரியா? அதுக்காக எல்லாத்த பத்தினதும் நம்ம அதில் வந்து இருக்கும். இதுக்கான ஆர்டிக்கிள் 369ல இருந்து 392 வரைக்கும். அடுத்தது கடைசியா பகுதி 22. பகுதி 23, 24லாம் இருக்கா? இல்லை, 22 தான் லாஸ்ட்டு பகுதி. இதில் என்ன வரும்னா, அதாவது சிறிய பட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ட் இது அந்த மாதிரி சிறிய பட்டங்கள். அப்புறம் ஹிந்தி மொழியில வந்து அதிகாரப்பூர்வ உரை வந்து இருக்கக்கூடாது, ஹிந்தி மொழியில தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது அப்படின்னு சொல்றது. இது எல்லாமே பகுதி 22ல வரும். இதுக்கு ஆர்டிக்கிளும் கிடையாது. சும்மா சின்ன கடைசியில கொடுத்துருக்க ஒரு சின்ன ஒரு பகுதி தான் இந்த ஆர்டிகிள் 22.
புரியுதா? இவ்வளோதான் மொத்தம் 22 தான். நீங்கள் 25ன்னு சொன்னீங்களே, 22 தான் சொல்கிறீங்களே அப்படின்னா 22 பகுதிகள் தான் இருக்குது. நான் சொன்னதுபடி இதில் புதுசாக சேர்க்கப்பட்டது எதுன்னு தனியாக உங்களுக்கு கொடுத்துட்றேன். 9A எது? 9ல ஏ அப்படின்னு ஒன்று சேர்த்தாங்க இல்லையா? நகராட்சிகள், நகராட்சி சம்மந்தப்பட்ட விஷயம். ஓகேவா? அடுத்தது 9B கூட்டுறவு, கூட்டுறவு சங்கம். அடுத்தது 14ல ஏ தீர்ப்பாயங்கள். இந்த 3 தான் புதுசாக சேர்க்கப்பட்ட பகுதிகள். இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆப்ஷனில் புதுசாக சேர்க்கப்பட்ட பகுதி எது இல்லைன்னு கொடுத்து கூட இந்த 3 கூட இன்னொன்று 1 எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு கேட்க சான்சஸ் இருக்குது. இந்த 3 தான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணது, எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண எக்ஸ்ட்ரா ஆடட் பார்ட்ஸ். ஓகேவா? மீதி 22மே ஏற்கனவே இருந்தது தான். ஜஸ்ட் உள்ள டிவிஷனாக இதை ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ நம்ம கேட்டால் மொத்தம் பகுதி வந்து 25ன்னு நம்ம சொல்கிறோம். டீட்டெயிலாக புரியுதா? இவ்வளோதான்ப்பா. இந்த பகுதியை பற்றின டீட்டெயில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏற்கனவே அட்டவணைக்கும் இதே மாதிரி தெளிவாக நான் கொடுத்துருக்கேன். அதையும் பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, திரும்ப அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.